வணக்கம் கடகராசிக்காரர்களே, அதிர்ஷ்டம் வெடிக்கும் நேரம் வந்துவிட்டது. ராஜ வாழ்க்கை உங்கள் வாசலில் காத்து நிற்கிறது. கடகராசிக்காரர்களே, 20 ஆண்டுகளில் ஒரு முறை கிடைக்கும் யோகம், பணமும் புகழும் சேரும் காலம் வந்துவிட்டது. அதாவது கடகராசிக்காரர்கள் உலகில் அமைதியையும் அன்பையும் விதைக்கும் மென்மையான மனங்களின் வடிவம். இவர்கள் பிறந்தவர்கள் சூரியனின் மென்மையான ஒளியால் நெஞ்சை ஒளிர்த்து கொண்டவர்கள் போல ஒரு புனிதமான பிரகாசம் இவர்களின் முகத்தில் எப்போதும் தெரியும். இவர்களிடம் உள்ள கருணை, பிறரை உணர்ந்து கொள்ளும் ஆற்றல், குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் காட்டும் பாசம், இவையெல்லாம் அவர்களை மாபெரும் மனிதர்களாக மாற்றுகின்றன. எங்கு சென்றாலும் கடகராசிக்காரர் ஒரு தனித்துவமான ஆற்றலை பரப்புவார். அவர்களுடைய புன்னகை கூட மற்றவர்களுக்கு நிம்மதி தரும். இயற்கையோடு இணைந்து வாழும் இவர்கள் ஒரு பூவின் மனம் போல நெஞ்சில் நன்றாக நிற்பவர்கள். இவர்கள் வாழ்வில் அமைதியும் அன்பும் ஒற்றுமையும் முக்கியம். கடகராசிக்காரர் ஒருவரை நீங்கள் சந்தித்தால் அந்த நிமிஷத்திலேயே ஒரு நெருக்கம் உருவாகும். அவர்களின் மனதின் வெப்பம் அதற்கு காரணம். எந்த சூழ்நிலையிலும் அன்பையும் நம்பிக்கையும் இழக்காதவர்கள். இவர்கள் வாழும் வாழ்க்கை நெஞ்சை நெகிழச் செய்யும் ஒரு கவிதை போல இருக்கும். அதே போலதான் கடகராசிக்காரர் ஒரு சமுத்திரம் போல ஆழமானவர். அவர்களின் உள்ளம் பல படுக்கைகளை கொண்டது. வெளியில் அமைதியாக, ஆனால் உள்ளே உணர்ச்சிகளின் பெருங்கடல். அவர்கள் அன்பை அளிக்கும் விதம் அற்புதம். ஒருவரை நேசித்தால் முழு மனதையும் கொடுத்து நேசிப்பார்கள். அவர்களின் நினைவுகள், கனவுகள், குடும்பம், பழைய அனுபவங்கள் இவையெல்லாம் அவர்களின் வாழ்க்கையின் திசை மாற்றியாக இருக்கும். இவர்கள் நம்பிக்கையுடன் உறவுகளை காப்பாற்றுவார்கள். ஒருமுறை நண்பராகவோ துணையாகவோ வந்தால் வாழ்நாள் முழுவதும் அதை பாதுகாப்பார்கள். ஆனால் துரோகம் இவர்களுக்கு சகிக்காது. அவர்கள் உடைந்தால் அமைதியாகவே விலகுவார்கள், சத்தமில்லாமல். ஆனால் உள்ளத்தில் மிகுந்த துன்பத்துடன். இதே உணர்ச்சி ஆழம் இவர்களை பெரிய கலைஞர்களாகவும் சிறந்த சிந்தனையாளர்களாகவும் உருவாக்குகிறது. ஏனென்றால் கடகராசிக்காரர்களின் அதிபதி சந்திரன். இதுவே இவர்களின் மனப்பான்மையும் இயல்பையும் தீர்மானிக்கிறது. நிலா மென்மை, பாசம், உணர்ச்சி, கலை, தாய்மை ஆகியவற்றின் குறியீடு. எனவே கடகராசிக்காரர் ஒரு பாசமிகு தாயைப் போல பராமரிப்பார்கள். இவர்களின் உணர்ச்சிகள் நிலாவின் பரிணாமங்களைப் போல் மாறுபடலாம். ஒரு நாள் சந்தோஷம், மறுநாள் அமைதி, மற்றொரு நாள் தத்தளிப்பு. ஆனால் அதிலிருந்தும் அவர்களின் மனதின் தூய்மை குறையாது. நிலா அவர்களுக்கு கற்பனை வல்லமையும் கலைநயம் கொண்ட சிந்தனையும் அளிக்கிறது. இவர்களில் பலர் எழுத்தாளர்களாகவும் இசையகத்திலும் கலைத்துறையிலும் சாதிக்கிறார்கள். கிரக நிலைகளின் ஒத்திசைவினால் இவர்களின் வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் நிலா எப்போதும் அவர்களுக்கு தேவையான வழிகாட்டுதலை அளிக்கும்.
கடகராசிக்காரர்களுக்கு சூரியனும் குருவும் நல்ல நிலையில் இருந்தால் அவர்களின் வாழ்க்கையில் ராஜயோகம் உருவாகும். இவர்களுக்கு திடீரென உயர்வு, மக்களிடையே புகழ், அரசு தொடர்பான வேலைகளில் வாய்ப்பு கிடைக்கும். சனி கிரகம் நன்மையாக அமைந்திருந்தால் வாழ்க்கையில் திடமான நிலை, சொத்து சேர்க்கை, நீண்ட கால வெற்றிகள் கிடைக்கும். புதன் நன்மையாக இருந்தால் இவர்களின் பேச்சாற்றல், சிந்தனைத்திறன், வணிக புத்தி அதிகரிக்கும். நிலா அவர்களுக்கு மன அமைதி தரும் போது வாழ்க்கையில் அன்பும் வளர்ச்சியும் தரும். கிரக அமைப்புகள் ஒருங்கிணைந்தால் கடகராசிக்காரர் சந்தோஷமும் செழிப்பும் கலந்த வாழ்க்கை வாழ்வார். இவர்களின் மனம் அன்பால் நெகிழ்ந்தாலும் கடின உழைப்பால் அவர்கள் வெற்றியை பிடிப்பார்கள். அதிலும் முக்கியமாக அடுத்த சில ஆண்டுகளில் கடகராசிக்காரர்களுக்கு புதிதாக பல வாய்ப்புகள் திறக்கப்படுகின்றன. தொழிலில் நிலைத்தன்மை, புதிய பணியிட உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்புகள் ஆகியவை வரும். இதுவரை இயன்றது முயன்றது பலிக்காமல் இருந்தால் இனி குரு பகவான் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தந்து உயர்த்துவார். சிலருக்கு புதிய வீடு, வாகனம், குடும்ப விரிவாக்கம் போன்ற மகிழ்ச்சிகள் வரும். கடகராசிக்காரர்கள் தங்களின் தன்னம்பிக்கையை இப்போது வெளிப்படுத்தும் நேரம் வந்துவிட்டது. மனதிலிருந்த தளர்ச்சியை அகற்றி நம்பிக்கையுடன் முன்னேறினால் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் சாத்தியம். இவர்களுக்கு நிதி வளர்ச்சி கிட்டும். முதலீட்டில் சிந்தித்து செயல்பட்டால் நல்ல லாபம் வரும். கடகராசிக்காரர்கள் வீடு, குடும்பம், பாசம் ஆகியவற்றோடு நெருங்கிய தொடர்புடையவர்கள். இவர்களுக்கு வீட்டில் அமைதி, பாசம், ஒற்றுமை மிக முக்கியம். வீட்டை அழகாக வைத்திருப்பதும் குடும்பத்தாருக்கு நலமாக வாழச் செய்வதும் இவர்களின் முக்கிய நோக்கம். குடும்பத்திற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயங்க மாட்டார்கள். அதிர்ஷ்ட ரீதியாக வரவிருக்கும் காலத்தில் இவர்களுக்கு வீடு வாங்கும் யோகம் மிகச்சிறப்பாக அமையும். சிலருக்கு இரண்டாவது வீடு வாங்கும் வாய்ப்பும் உருவாகும். கார் வாங்கும் நனவும் நனவாகும். குடும்பத்திலுள்ள சிறு முரண்பாடுகள் குறைந்து அன்பு அதிகரிக்கும். குடும்பம் இவர்களின் சக்தியின் மூலாதாரம் என்பதால் அன்புடன் இணைந்தால் அவர்களின் அதிர்ஷ்டம் மேலும் வளர்கிறது. மேலும் கடகராசிக்காரர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அவர்கள் காட்டும் உழைப்பும் பொறுப்பும் அசாதாரணம். நிர்வாகம், மருத்துவம், கல்வி, கலை, அரசியல், சமூக சேவை ஆகிய துறைகளில் இவர்களுக்கு உயர்வு உறுதி. இவர்களின் குரு சனி சூரிய நிலைகள் நல்ல நிலையில் இருந்தால் ராஜயோகம் உருவாகும். அதாவது அதிகார பதவி, புகழ், பெரும் செல்வாக்கு கிடைக்கும். நிதி ரீதியாக அவர்கள் சீராக உயர்வார்கள். ஆரம்பத்தில் சில போராட்டங்கள் இருந்தாலும் பின்னர் நிலையான வருமானமும் சேமிப்பும் உண்டாகும். வணிகத்தில் ஈடுபடும் கடகராசிக்காரர்கள் புதுமையான யோசனைகளால் முன்னேறுவார்கள். பெண்கள் சார்ந்த தொழில்கள், குழந்தைகள், கல்வி, கலைத்துறைகள் இவர்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை அளிக்கும். குறிப்பாக கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதியில் திருப்தி மற்றும் மகிழ்ச்சியுடன் வாழ்பவர்கள். இவர்கள் சம்பாதிப்பது பொருளாதாரத்திற்காக மட்டுமல்லாமல் மகிழ்ச்சி, அமைதி, உறவுகள் ஆகியவற்றை சேர்த்து கொள்வதற்காக அவர்களின் வாழ்க்கை ஓர் ஒளியூட்டும்.
உதாரணமாக நிற்கும் பிள்ளைகள் இவர்களை பார்த்து பெருமைப்படுவார்கள். நண்பர்கள் இவர்களின் நம்பிக்கையை மதிப்பார்கள். வாழ்க்கை அவர்களுக்கு எத்தனை சோதனைகள் கொடுத்தாலும் கடைசியில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அது அவர்களின் மனம் தாழ்த்துவதில்லை என்பதற்கான சான்று. கடகராசிக்காரர்கள் தங்கள் மென்மையாலும் பாசத்தாலும் உலகை அழகாக்குவார்கள். அவர்களின் பெயர், புகழ், அன்பு இவையெல்லாம் நிலாவைப் போல என்றும் ஒளிரும். அதே போல கடகராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு நிலா வளர்ச்சியைப் போலவே ஆரம்பத்தில் மென்மையான ஒளி, பிறகு பெரும் பிரகாசம். 2025 முதல் 2032 வரையிலான காலம் இவர்களின் வாழ்வில் ஒரு அதிர்ஷ்ட பருவம் என்று கூட சொல்லலாம். குரு பகவான் மிகுந்த பாசத்துடன் இவர்களுக்கு நன்மைகள் வழங்கும் காலம் இது. தொழில் உயர்வு, புது முதலீடுகள், உறவுகளில் ஒற்றுமை, புதிய வீடு, வாகனம் இவை அனைத்தும் இந்த பருவத்தில் பெருமளவில் நிறைவேறும். கடகராசிக்காரர்கள் தங்களின் உழைப்பை நம்பி முன்னேறினால் 2027 2028ஆம் ஆண்டுகளில் பெரிய திருப்புமுனை வரும். அப்போது அவர்கள் வாழ்வில் புதிய நிலை, சமூக அங்கீகாரம், பொருளாதார வளம் கிடைக்கும். சனி பகவான் தங்கள் பக்கத்தில் நிற்பதால் உழைப்பால் பெற்றது நீண்ட நாள் நிலைத்திருக்கும். இதுவே இவர்களின் அதிர்ஷ்டத்தின் அடிப்படை ஆண்டாகும். அதிலும் முக்கியமாக கடகராசிக்காரர்கள் பணத்தை எளிதில் வீணாக்க மாட்டார்கள். அவர்கள் சேமிப்பிலும் திட்டமிடுதலும் மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். 2026க்கு பிறகு இவர்களுக்கு ஒரு பொருளாதார உயர்வு உறுதி. பணம் மட்டும் அல்லாமல் சொத்துக்கள், நிலம், தங்கம் போன்றவை இவர்களின் பெயரில் சேரத் தொடங்கும். இவர்களுக்கு மிகுந்த நிதி அறிவு இருப்பதால் சிறிய முதலீடுகளையும் பெரிய வளர்ச்சியாக மாற்றுவார்கள். வியாபாரம் செய்வோர் புதிதாக கிளைகள் தொடங்கலாம். வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசு துறையோடு தொடர்பான பணிகளில் இருப்போர் நம்பிக்கைக்கூடிய உயர்வை அடைவார்கள். குரு திசையில் இருப்பதால் பணவரவு தொடர்ச்சியாக இருக்கும். அதே சமயம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் கடகராசிக்காரர்களின் பெயர் செல்வவான் என பிரபலமாகும் காலம் இது. கடகராசிக்காரர்களுக்கு தொழிலில் சீரான வளர்ச்சி கிடைக்கிறது. அவர்கள் ஒரு அமைப்பில் பணிபுரிந்தாலும் அவர்களுடைய மனமுறுக்கமும் நம்பகத்தன்மையும் அவர்களை மேலிடம் விரும்ப செய்கிறது. 2025 முதல் 2030 வரையிலான காலம் அவர்களின் தொழில் வளர்ச்சிக்கான பொற்காலம். மேலதிகாரிகள் இவர்களின் திறமையை மதித்து பதவி உயர்வு அளிப்பார்கள். குறிப்பாக கல்வி, மருத்துவம், நிர்வாகம், சட்டம், கலை, ஆராய்ச்சி, ஊடகம் போன்ற துறைகளில் இருப்போர் மிகுந்த புகழை பெறுவார்கள். தன்னம்பிக்கை, ஒழுக்கம் மற்றும் தாழ்மை இந்த மூன்றும் இவர்களை உயர்த்தும் முக்கிய காரணிகள். தொழிலில் மாற்றம் தேடும் கடகராசிக்காரர்களுக்கு 2028 வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு இவர்களின் வாழ்க்கையை புதிய திசையில் இட்டுச் செல்லும். கடகராசிக்காரர்களுக்கு நிலமும் வீடும் எப்போதும் ஒரு கனவாக இருக்கும். அதற்கான யோகம் பல நேரங்களில் கிரகங்களால் தாமதப்படுத்தப்பட்டாலும் அது நிகழாமல் போகாது. 2026 முதல் 2029 வரை இவர்களுக்கு வீடு வாங்கும் யோகம் மிக உறுதி. சிலர் புதிதாக வீடு கட்டும் முயற்சிகளில் வெற்றி காண்பார்கள். சிலர் தங்கள் ராசியில் நன்மையாக இருப்பதால் வீட்டை சுற்றி அமைதி நிலவும். அதே நேரத்தில் கார் வாங்கும் ஆசையும் நிறைவேறும். சிலர் ஒரு வாகனம் மட்டுமல்ல, இரண்டு வாகனங்களையும் வாங்கும் அளவுக்கு வளர்ச்சி அடைவார்கள். வீட்டில் சந்தோஷம், உறவுகள், உறுதியான பந்தம் மற்றும் குடும்ப நிகழ்ச்சிகள் அதிகரிக்கும். குடும்பத்தின் செழிப்பு இவர்களின் வாழ்வின் ஒளியாக இருக்கும். கடகராசிக்காரர்கள் தாய்மை உணர்ச்சியின் பிரதிபலிப்பாக கருதப்படுகிறார்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்தை பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் வைத்திருக்க மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். தாயார் இவர்களுக்கு அதிர்ஷ்ட நட்சத்திரம் போல இருப்பார். அவர்களுடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கு வாழ்க்கையில் வழிகாட்டியாக இருக்கும். திருமணமான கடகராசிக்காரர்களுக்கு 2026க்கு பின் உறவுகள் மேலும் நெருக்கடையும். பிள்ளைகள் கல்வி, தொழில், வெளிநாட்டு பயணம் போன்றவற்றில் வெற்றி காண்பார்கள். குடும்பத்தில் முன்னர் இருந்த சிறிய குழப்பங்கள் நீங்கி புதிய ஒற்றுமை பிறக்கும். குடும்ப உறவுகள் இவர்களின் மன நிம்மதிக்கும் அதிர்ஷ்டத்திற்கும் அடித்தளம் ஆகின்றன. அது மட்டுமில்லாமல் கடகராசிக்காரர்கள் காதலில் நேர்மையானவர்களும் உண்மையானவர்களும். அவர்கள் ஒருவரை நேசித்தால் அதனை முழு மனதுடன் அனுபவிப்பார்கள். 2025 முதல் 2027 வரை இவர்களுக்கு காதல் வாழ்வில் பல புதிய மாற்றங்கள் ஏற்படும். திருமணத்திற்கான நல்ல யோகம் உருவாகும். ஒருவரை மனதார விரும்புபவர்கள் அந்த உறவை அதிகாரப்பூர்வமாக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். திருமணமானவர்களுக்கு இந்த காலம் புதிய பாசமிகு நிலையை கொடுக்கும். துணைவர் புரிதல், குடும்ப ஒற்றுமை, நம்பிக்கை ஆகியவை வலுவடையும். சிலருக்கு கூட்டு முயற்சியில் வணிகம் தொடங்கும் அதிர்ஷ்டமும் உண்டு. இந்த உறவுகள் அவர்களின் வாழ்க்கையை மேலும் அழகாக்கும். கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையின் நடுப்பகுதியில் ஒரு பெரிய ராஜயோகத்தை அனுபவிப்பார்கள். குறிப்பாக சூரியன், குரு, சனி ஒருங்கிணைந்து நல்ல நிலையில் இருந்தால் இவர்களுக்கு புகழும் அதிகாரமும் சேரும். அரசு பதவியில் இருப்போர் உயர்ந்த நிலை அடைவார்கள். சமூகத்தில் இவர்களின் பெயர் நம்பிக்கைக்குரியதாக மாறும். சிலருக்கு மக்கள் ஆதரவு, அரசியல் வளர்ச்சி அல்லது பெரிய அமைப்புகளின் தலைமை பொறுப்புகள் கிடைக்கும். அவர்களின் பேச்சாற்றல், பாசம் மற்றும் நுண்ணறிவு இவர்களை மக்களிடையே பெருமை படைத்துவிடும். இதுவே கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பிரகாசமான காலம் என்று கூட கூறலாம். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் ஓர் அடையாளமாக நிற்கும். மேலும் அதுவே கடகராசிக்காரர்கள் வாழ்வின் இறுதியில் மிகுந்த அன்பையும் ஆனந்தத்தையும் அனுபவிப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை உழைப்பாலும் பாசத்தாலும் நிரம்பியிருப்பதால் வயது கூடும் போது மனம் அமைதியாக மாறும். அடுத்ததாக கடகராசிக்காரர்கள் வாழ்வின் இறுதியில் மிகுந்த அமைதியும் ஆனந்தத்தையும் அனுபவிப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை உழைப்பாலும் பாசத்தாலும் நிரம்பியிருப்பதால் வயது கூடும் போது மனம் அமைதியாக மாறும். குடும்பம், குழந்தைகள், பேரன் குழந்தைகள் இவர்களை சுற்றி மகிழ்ச்சி தரும். அதே சமயம் இவர்களில் பலர் ஆன்மீக பக்கம் திரும்புவார்கள். தியானம், யோகா, புனித யாத்திரைகள் போன்றவற்றில் ஈடுபட்டு உள்ளத்தின் அமைதியை தேடுவார்கள். தெய்வ நம்பிக்கை இவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் துணையாக இருக்கும். கடைசியில் இவர்களின் பெயர் மரணத்திற்கு பிறகும் நினைவில் நிலைக்கும். அது அவர்களின் நற்குணங்களின் பிரகாசம்.
அதாவது 800 வருடங்களுக்கு பிறகு ஒரு சில ராஜயோகங்கள் உருவாகி உள்ளது. இதில் சில ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். இந்த ராஜயோகங்கள் ஒருவரின் வாழ்க்கையில் செல்வம், வெற்றி மற்றும் மரியாதையை அதிகரிக்க உதவும். அதில் கடகராசிக்காரர்களுக்கு திருமண வீட்டில் ஹம்ச ராஜயோகமும் இரண்டாம் வீட்டில் கலாட ரோகமும் உருவாகும். இதன் விளைவாக உங்கள் வாழ்க்கையில் மரியாதை, புகழ் மற்றும் நிதி முன்னேற்றத்தை காண்பீர்கள். தேங்கி நிற்கும் பணத்தை திரும்ப பெறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படலாம். முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் கடகராசிக்காரர்களுக்கு சுபகாரிய தடைகள் பரிபூரணமாகவே நிவர்த்தியாகும். தொழில், உத்தியோகம், படிப்பு, வியாபாரத்தில் நல்ல அனுகூலம் ஏற்படும். இதுவரை தடைப்பட்டு வந்த அனைத்து காரியங்களும் அடுத்தடுத்து நடக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறும். தொழிலதிபராக மாற வேண்டும் என்ற நீண்ட நாள் கனவு நிறைவேறும். இந்த மாதத்தில் இருந்து நிறைய விஷயங்கள் சாதகமாக உங்களுக்கு நடக்கப் போகிறது. குடும்பத்தில் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்ப்பதும் நல்லது. அதே போல மற்றவர்கள் குடும்ப விஷயங்கள் நீங்கள் தலையிடுவதையும் தவிர்ப்பதும் நல்லது. ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயங்களிலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயங்களிலும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டலட்சுமி கடாட்சம் உண்டாகும். படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினர், தொழில் வல்லுநர்கள், இளம் விஞ்ஞானிகள், ஸ்டார்ட் அப் ஆரம்பித்தவர்கள் அனைவரும் பெரிய பணத்தை பெறக்கூடிய அனுகூலம் ஏற்படும். மனதில் இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கும் காலகட்டம். அதிக அளவிலான யோக பலன்கள் கிடைக்கும். பணவரவு நன்றாகவே இருக்கும். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றம் பெறுவீர்கள். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். வண்டி வாகனத்தை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் ஏற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த அந்யோன்ய குறைபாடுகள் வந்தால் வெள்ளை கொடி காட்டி இணக்கமாக செல்வது நல்லது. குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதால் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு இனிவரும் மாதங்களில் பிள்ளைகள் விஷயங்களில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் என்ற அனைத்து விஷயங்களிலும் அக்கறை செலுத்துவதும் உதவுவதும் நன்மைகளை தரும். மரண பயம் நீங்கும். தாய் வழி தந்தை வழி உறவு அனுகூலத்தை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறுவதற்கான யோகம் உண்டாகும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறும். பிள்ளைகள் விஷயத்தில் அனாவசியமான செலவுகளை தவிர்ப்பதும் நல்லது. பிள்ளைகளிடம் கோபப்படாமல் இருப்பதும் நல்லது. மரண பயங்கள் நீங்கும். சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். லாபம், சந்தோஷம், அனுகூலம் ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. மன அழுத்தம் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சுபகாரிய தடைகள் நிவர்த்தியாகும். இடமாற்றம், தொழில் மாற்றம், ஆன்மீகம் தொடர்பான மாற்றங்கள் உண்டாகும். சித்தர்கள் ஆசிர்வாதம், குருமார்கள் ஆசிர்வாதம் கிடைக்கும். கோயில் கட்டுவது, நிலம் வாங்கி கொடுப்பது போன்ற யோகங்கள் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். தொழிலில் நல்ல அற்புதமும் சந்தோஷமும் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் முன்னேற்றத்தை பெறுவீர்கள். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். இதுவரை தடைப்பட்ட அனைத்து விஷயங்களும் அடுத்தடுத்து நடக்கும் காலகட்டமாக இருக்கும்.
பணவரவு நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். சளி, தலைவலி, காது, மூக்கு, தொண்டை தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. காளி, சூழி, துர்க்கை வழிபாடு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அபிராமி அந்தாதியில் இருக்கும் 40, 59வது பாடல், 75வது பாடலை படிப்பது அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கட்டாயமாக கிடைக்கும். நீட் போன்ற தேர்வுகளை நன்றாக எழுதி முடிப்பீர்கள். இளம் வயது சார்ந்தவர்கள் வாகனத்தில் செல்லும் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கூடா நட்பு கேடு விளைவிக்கும் என்பதால் கவனம் தேவை. பயணங்கள் சமயத்தில் புதிதாக அறிமுகமாகும் நபர்களிடம் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. அதேபோல் அரசு துறையில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படும். உடற்பயிற்சி செய்து வந்தால் அஷ்டார்த்தம சனியால் வரும் பாதிப்புகள் தடுக்கப்படும். உடற்பயிற்சி செய்யவில்லை என்றால் யாரிடமாவது சண்டை போடலாமா என்கின்ற எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். வியர்வை வரும் வகையில் உடற்பயிற்சி செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கடக லக்னம் கொண்டவர்கள் வெளியில் அமைதியாக தோன்றினாலும் உள்ளத்தில் மிகுந்த உறுதியும் ஆழ்ந்த சிந்தனையும் கொண்டவர்கள். இவர்களின் முகம் நிலாவின் ஒளி போல மென்மையாக இருக்கும். கண்களில் கருணை நிறைந்திருக்கும். ஒன்றாம் பாவத்தில் நிலா அமர்ந்திருந்தால் அவர்கள் மனம் நிலைத்திருக்கும். குரு இருந்தால் அறிவும் தெய்வீக ஞானமும் கிடைக்கும். இந்த பாவம் இவர்களுக்கு வாழ்க்கையின் முழு திசையை தீர்மானிக்கும். கடகராசிக்காரர்கள் தங்கள் உணர்ச்சியை சமநிலைப்படுத்தி செயல்பட்டார் அவர்களின் வாழ்வு சீரான ஓட்டமாக இருக்கும். உடல்நலம் பலமாக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் ஏற்பட்டால் உடனே பாதிக்கப்படும். ஆன்மீகம், யோகா, தியானம் ஆகியவை இவர்களுக்கு மிகச்சிறந்த மருந்து. இவர்களின் இரண்டாம் பாவம் செல்வம் மற்றும் குடும்ப சுகத்தை குறிக்கிறது. இந்த பாவத்தில் சூரியன் அல்லது குரு நன்மையாக அமர்ந்தால் அவர்களுக்கு பன்முக வளம் கிடைக்கும். கடகராசிக்காரர்களின் பேச்சு மிதமானது, ஆனால் அதில் நம்பிக்கை நிறைந்திருக்கும். அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் மற்றவர்களின் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இரண்டாம் பாவம் பலமாக இருந்தால் அவர்கள் சிறந்த ஆசிரியர்களாகவும் ஆலோசகர்களாகவும் மாறுவார்கள். நிதி ரீதியாக 2026க்கு பிறகு இவர்களின் சேமிப்பு அதிகரிக்கும். குடும்பத்திலும் பணவளவு தங்கி இருக்கும். சிறந்த முதலீடுகள் அவர்களின் வாழ்க்கையை பொருளாதார ரீதியாக உயர்த்தும். கடகராசிக்காரர்களின் மூன்றாம் பாவம் இவர்களின் தைரியம் மற்றும் முயற்சிகளை வெளிப்படுத்துகிறது. புதன் அல்லது செவ்வாய் இங்கு நன்மையாக இருந்தால் அவர்கள் எதை நினைத்தாலும் அதனை செய்து முடிப்பார்கள். இவர்களுக்கு எழுத்து, பேச்சு, கலை மற்றும் தொழில்நுட்ப திறன்களில் ஆற்றல் உண்டு. இவர்கள் தங்களின் முயற்சியை நம்பி பெரிய சாதனைகளை அடைவார்கள். தம்பி, தங்கை, உறவினர்கள் இவர்களுக்கு ஆதரவு அளிப்பார்கள். 2027க்கு பிறகு இவர்களின் தைரியம் பல மடங்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி உறுதி. இதுவே அவர்களின் சமூக புகழ் உயர்வுக்கான அடிப்படை பாவம்.
கடகராசிக்காரர்களுக்கு நான்காம் பாவம் மிக முக்கியமானது. ஏனென்றால் இது அவர்களின் உள்ளத்தின் அமைதிகளையும் தாயாரின் பாசத்தையும் குறிக்கிறது. இந்த பாவத்தில் நிலா அமர்ந்திருந்தால் அவர்கள் தாயைப் போல் அன்பானவர்களாக மாறுவார்கள். 2028இலிருந்து 2029இல் இவர்களுக்கு வீட்டுக்கான சொத்து கிடைக்கும். மன அமைதிக்கான இயற்கை, கடல், மலைப்பகுதி போன்ற இடங்களில் தியானம் செய்வது, பயணம் செய்வதும் இவர்களுக்கு நன்மைகளை தரும். தாயார் இவர்களின் அதிர்ஷ்டத்தின் தூணாக இருப்பார். அவரின் ஆசீர்வாதத்தால் எந்த கடின நிலைகளையும் சமாளிக்க முடியும். நான்காம் பாவம் நன்மையாக இருந்தால் வாழ்க்கையின் பிற்காலத்தில் இவர்களுக்கு செழிப்பு, வீடு, வாகனம், நிலம், மன நிம்மதி ஆகியவை உறுதி. மேலும் இந்த பாவம் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு பரிசு. நிலா அல்லது குரு நன்மையாக இருந்தால் இவர்களின் பிள்ளைகள் மிகவும் புத்திசாலிகள் ஆகுவார்கள். கல்வியிலும் வெளிநாட்டு பயணங்களிலும் பெருமை தருவார்கள். இவர்களுக்கு தத்துவ சிந்தனை, கலை திறமை, புதுமை நிறைந்த யோசனைகள் இருக்கும். இந்த பாவம் மிகுந்த ஆற்றல் கொண்டது என்பதால் கடகராசிக்காரர்கள் பலரும் ஆசிரியர்கள், கலைஞர்கள், எழுத்தாளர்கள், இசைக்கலைஞர்களாக மாறுவார்கள். 2026க்கு பிறகு இவர்களின் குழந்தைகள் பற்றிய பெருமை செய்திகள் வரும். அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்களுக்கு மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் இது அவர்களின் அடையாளம் போல. தாயார் இவர்களின் வாழ்க்கையில் தெய்வத்தின் இடம் வகிப்பார். இந்த பாவம் வலுவாக இருந்தால் இவர்களுக்கு வீடு, வாகனம், நிலம், சொத்து ஆகியவை தாமாக வந்து சேரும். மன அமைதி, குடும்ப ஒற்றுமை, பாசம் எல்லாம் அதிகரிக்கும். நிலா, குரு அல்லது சுக்கிரன் நான்காம் பாவத்தில் இருந்தால் இவர்களுக்கு அரண்மனை போன்ற வீடுகள் கிடைக்கும். மன அமைதி அதிகம், வாழ்க்கை மென்மையாக இருக்கும். ஆனால் சனி அல்லது ராகு இருந்தால் மன அழுத்தம், வீடு மாறுதல் போன்ற அனுபவங்கள் வரலாம். அதுவும் இவர்களை புத்திசாலியாக மாற்றும் பாதைகள்தான். குறிப்பாக கடக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஆழ்ந்த மாற்றங்களை தரும் இது மறைவுகள், சோதனைகள், மறுபிறப்பு எனப்படும் பாவம். இவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரும். வாழ்க்கையின் முக்கியமான திருப்பங்கள் இதன் கீழ் நிகழும். நிலா மற்றும் குரு நன்மையாக இருந்தால் இவர்களுக்கு ஆழ்ந்த ஆன்மீக ஞானம், அசாதாரண அனுபவங்கள் மற்றும் மர்மங்களின் மீது ஈர்ப்பு வரும். எட்டாம் பாவம் இவர்களை பலமுறை கீழே தள்ளினாலும் ஒவ்வொரு முறையும் அவர்கள் பீனிக்ஸ் பறவையைப் போல புது வலிமையுடன் எழுவார்கள். சரி, அதிர்ஷ்ட ராசிகள், கிரக பலன்கள், பரிகாரங்கள் எல்லாம் ஒரே இடத்தில். நம்ம சேனலோடு இணைந்திருங்கள்.